என்னை மீட்க பலியான மீட்பரே, நன்றியோடு கரம் தூக்கி தொழுதிடுவேனே. பலியாடு என்னை மீட்க பலியான மீட்பரே, நன்றியோடு கரம் தூக்கி தொழுதிடுவேனே. நல்லவரே என் நெஞ்சம் நிறைந்தவரே என்றென்றும், நல்லவரே என் நெஞ்சம் நிறைந்தவரே என்றென்றும், உமை அன்றி வேறு யாரை பணிந்திடுவேனே, இனி உமை அன்றி வேறு யாரை பணிந்திடுவேனே. நான் ஆடி பாடி, நான் ஆடி பாடி, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. பல கோடி கோடி புது கவிதை படைத்திடுவேனே, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. எப்படி வசதி? நின்று பாடலாமா உக்காந்துடலாமா? உக்காந்துடலாம். ஓகே. ஆடி பாடி ஆராதிப்பேனே, பல கோடி கோடி புது கவிதை படைத்திடுவேனே, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. கைதட்டி. பனித்துளிகளை சுமந்து செல்லும் புது மலர் போலே, பனித்துளிகளை சுமந்து செல்லும் புது மலர் போலே, கவி தரந்தெடுத்தொரு புகழ் மாலை நான் சூட்டுவேன். பனித்துளிகளை சுமந்து செல்லும் புது மலர் போலே, கவி தரந்தெடுத்தொரு புகழ் மாலை நான் சூட்டுவேன். இதயத்திலே வாசம் செய்யும் இயேசுராஜனே, என் இதயத்திலே வாசம் செய்யும் இயேசுராஜனே, பரிந்து பேசும் தூயாவி என்னை நடத்திடுமே, பரிந்து பேசும் தூயாவி என்னை நடத்திடுமே. நல்லவரே என் நெஞ்சம் நிறைந்தவரே என்றென்றும், நல்லவரே என் நெஞ்சம் நிறைந்தவரே என்றென்றும், உம்மை அன்றி வேறு யாரை பணிந்திடுவேனே, இனி உம்மை அன்றி வேறு யாரை பணிந்திடுவேனே. நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே, பல கோடி கோடி புது கவிதை படைத்திடுவேனே, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. அல்லேலூயா. திருந்தவே மாட்டீங்க. அல்லேலூயா, ஆமென். இந்த கல்லுக்கு இருக்கிற சக்தியை சொல்லுக்கு இல்லையா ஆண்டவரே?
அப்படியானால் நான் முதலாவது அர்ஜென்ட் எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும்? அவசரம் அவசரமான விடுதலைலாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமா பொறுத்து பார்க்கலாம்ப்பா, ஒரு ரெண்டு மணி நேரம். இல்ல இருக்கட்டும், இருக்கட்டும், அது நடக்குது நடக்கட்டும், இப்படி இருக்குதுங்க. அவசரமான ஒரு விடுதலை. பரிசுத்த வேதாகமத்தை யாராவது கொண்டு வந்திருந்தால் எனக்காக ஒரு வசனத்தை வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். கொலோசியர் புத்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல மனிதனுக்கு கடவுள் கொடுக்க விரும்புகிற முதல் விடுதலை, ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்.
இரு இருளில் அதிகா அதிகாரத்தினின்று
கொஞ்சம் இருத்தம்மா, கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷம் இந்த ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன் நான்.
இருளின் அதிகாரத்தினின்று.
இப்பதான் சொன்ன கொஞ்சம் இருன்னு கவனிக்கிற பேர். ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல ஊழியம் செஞ்சுருக்கிறேன் நான். உலகத்துல பல நாடுகள்லாம் போயிருக்கிறேன். செய்திக்கு முன்னால வேத வசனம் படிக்க சொன்னாங்க. அப்படி வசனம் படிக்க சொன்னா ஒரு ஆம்பளை படிச்சுதான் சத்திரமே கிடையாது. இங்க அப்படித்தானே? ம் ஏன்ப்பா ஆம்பளைங்க யாரும் பைபிள் எடுத்து வரலையா? நீங்க எடுத்து வந்துக்கிறீங்களா? ஏன் ஆம்பளைங்க படிக்க மாட்டீங்களா? ஆ ஏன்ப்பா நீங்க படிக்க மாட்டீங்க? எங்களை எங்க சார் பேச விடுறாளுங்க அவளுங்க? ஏதேன் தொத்துல மாட்டிக்கிட்டாளுங்க எங்களை. முதல்ல அதுல இருந்து விடுதலை பெறுறாப்பா பாவி. பேச்சு சுதந்திரம் இல்லைங்க வீட்டுல. இந்த என் ஒய்ஃப் சொல்லுவாட்டு, பா அந்த ஓவரா பேசாத, பிரச்சனை அங்கே வச்சுக்க இங்க வச்சுக்காத. வீட்லயே விடுதலை இல்லை, எங்க விடுதலை பேரு விழா. பா பாப்பு அது வச்சு சார் ஆப்பு, இது ஆப்பு, அப்புறம் ஆப். சார் முதல்ல விடுதலை எங்க வரணும்? வீட்டுல வரணும். எங்க சார் விடுதலை இருக்குது? ஒரு இருபதாவது திருமண நாளை கண்டுபிடி கொண்டாடிய ஒரு தம்பதிகள் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். எத்தனை வருஷம்? இருபது வருஷம். உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டேன். ரெண்டையா? எங்க அப்பா அம்மா கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துல எட்டு பிள்ளைங்க பெத்தாங்க. இதுல எது ஆசீர்வாதம்? பத்து வருஷத்துல எட்டு பிள்ளைங்க ஆசீர்வாதமா? இருபது வருஷத்துல ரெண்டே ரெண்டு பிள்ளைங்களா? இதுல எது ஆசீர்வாதம்? நம்மளும் கல்யாணம் பண்ணி பாடுவோம் ஆபிரகாமை. உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? உங்களுக்கு யோசிக்கிறார் பாரு, எப்ப கல்யாணம் ஆச்சுன்னு கேக்குறேன், யோசிக்கிறார். அது வேற வேற. ரெண்டாயிரத்துல நான் எழுபத்தாறுல மாட்டிக்கினேன். சரி, மாப்பிள்ளை உக்காந்துக்கிறாரு, பொண்ணு உக்காந்துக்குது, பிள்ளைங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும். மாப்பிள்ளை பொண்ணுக்கு இப்ப நம்ம என்ன பண்ண, எல்லாம் அற்புதர் மகிமையின் சபை தானே. அந்த விசுவாசிங்க, நண்பர்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் பாஸ்டர்லாம் கூட வந்துக்கிறீங்க. எல்லாம் என்ன பண்ணுங்க, பாதி பேர் பொண்ணுக்கு நேராக கை நீட்டுங்க, பாதி பேர் மாப்பிள்ளைக்கு நேராக கை நீட்டுங்க. இவங்களை ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பாட்டு பாட போறோம் நம்ம. ஆபிரகாமை ஆசீர்வதிப்பவர் ஆசீர்வதிப்பாரே. ஆபிரகாம் கை நீட்டுங்களா? ஆபிரகாமை ஆசீர்வதிப்பவர்.
ஐயோ, மூஞ்ச பாரு. ஆபிரகாம் ஆசீர்வாதம் ஆள் வாய போலுக்குது மாப்பிள்ள. கொஞ்சம் கண்ணு மூடுங்க மாப்பிள்ள, முழுசா கண்ணு மூடுங்க. சரி, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். மாப்பிள்ளைக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உம், கொடுக்கலாம்னு தீர்மானம் மட்டும் அவரும் சிரிச்சு வாய்ப்பு நான் ஓகே சொல்லிட்டாரு. ஃபுல்லா கொடுக்கலாமா பாதி கொடுக்கலாமா? ஃபுல்லா கொடுத்துடலாமா? ஓகே. என்னம்மா கல்யாணம் பண்ணு ஃபுல்லாவா? Okay right. ம், ம். ஆ- ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆகாரை கொடுத்தாரே. ஆகாருக்கு பின்னால் கெத்தூராள் என்னும் பெண்ணையும் கொடுத்தாரே. எப்படி வசதி? ஆபிரகாமுக்கு சாராள் மாத்திரம் இல்ல.